ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் நோக்கி போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையில் சமூகரங்கபுரம் கலைஞ்சி போகும்போது மிட்டவார் குளம் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல தான் பக்கத்தில் தான் கட்டிங் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இது பதினேழு ஏக்கர். இதனுடைய ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு நானூறு அஞ்சூறு அடி வரும். ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க. இந்த நிலத்தோட மண்ணை பார்த்தீங்கன்னா வண்டல் மண் தான், வயல் மண்ணுன்னு சொல்லுவாங்க. ரோடு வந்து பஸ் ரோடு, கஸ்தூரிரங்கபுரம் முடவன்குளம் போகக்கூடிய பஸ் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். ஆனால் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அஞ்சூறு அடி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு கிடைக்குது. விவசாயத்துக்கு வந்து ஏற்ற மனை. காரணம் இதனுடைய பேக் சைடு வந்து குளம். இந்த லேண்டோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா குளம், குளத்தோட கரை ரோட்லேருந்து பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த குளம் இருக்கனால உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லாயிருக்கும். கையெழுத்து வந்து சிம்பிளாட்டு ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடும். அதனால டாக்குமெண்டேஷன் வந்து ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. தனிப்பட்டால் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து காட்டலாம். கால் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து கொண்டு காட்டிடுவோம். விலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிரந்தரமான விலை கிடையாது. விலையை வந்து பேசிக்கலாம்.
இந்த இடத்துக்கும் இந்த மாநில நெடுஞ்சாலை ஹைவேஸுக்குமாக பார்க்கும்போது சுமாராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. மாநில நெடுஞ்சாலைக்கும் வந்து ஹைவேஸுக்கும் இந்த இடம் இருக்கக்கூடிய இடத்துக்குமான டிஸ்டன்ஸு சுமாராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி குளங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் நிலத்தடி நீர் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் ஓகே இருந்தால் பேசிக்கிறோம். Thank you.